ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் very good morning. Welcome back to my channel once again. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட ஒன்ஸ் அகெயின் நம்ம எல்லாரையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து அப்புறமா கமெண்ட் செக்ஷனில் வந்து டவுட் கேட்குறீங்க. ஸோ வந்து இப்போ இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகும். ஓகேயா? ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் நான் வாங்கின ரோசஸ், அதாவது புஷ்பாஞ்சலி பிரன்பீராக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸாக இருக்கட்டும், அது வந்து நான் வந்து 6 இன்ச்சஸ் பாட்டில் வந்து நடவு பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்கும் ஒரு 2-2.5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. நவம்பர் மாதம் நெட்டது. இப்போ வந்து ஃபெப்ரவரி 2ஆம் தேதி இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா வெல் மெச்சூர் ஆயிடுச்சு. அந்த 6 இன்ச்சு பாட்லேருந்தே அது நெக்ஸ்ட்டு பாட்டுக்கு அது வந்து போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அதுக்கு வந்தாச்சு. ரீபாட்டிங் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் என்ன பாட்டிங் மீடியா யூஸ் பண்ணுறீங்க, என்ன பாட்டிங் மீடியாவில் வச்சுருக்கிறீங்க, ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் வந்து என்ன சாயில் மீடியா யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லுங்கன்னெலாம் கேட்குறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸாக இருக்கட்டும், புஷ்பாஞ்சலி பிரன்பீராக இருக்கட்டும், நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். டிஏ ரோசஸ்ஸு, அப்புறம் கார்டஸ், மீலாண்ட், அந்த மாதிரி நிறைய ரோசஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ பிளான்ட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நடும்போது நான் வந்து 6 இன்ச்சஸ் பாட்டில் தான் வந்து நெட்டிருந்தேன். எப்படி நெட்டேன் அப்படின்னா, கோகோபிட், பர்லைட், கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு, பியூர்லி இந்த மிக்ஸில் தான் அங்கே நெட்டேன் நான். Believe me, cocopeat, pure cocopeat with perlite, கொஞ்சமாக நீம் கேக் பவுடரில் நம்ம நடும்போது ரொம்ப சூப்பராக வளருது பிளான்ட். அப்படியே வந்து அதோடைய வளர்ச்சி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ரொம்ப விகரஸாக க்ரோத் வந்து எடுக்குது. நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய பார்க் ரோல், இது வந்து பார்க் ரோல், கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸோட பார்க் ரோலு. 6 இன்ச்சஸ்லேருந்து நான் பாருங்கள் எவ்வளோ ஒயிட் ஹேர் ரூட்ஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே இதை வந்து இப்போ ரீபாட் பண்ணுற முறை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் இன்ச்சஸ் வந்து நெக்ஸ்ட்டு இன்ச் பாட்டுக்கு நம்ம போகணும், ஹையர் சைஸ்க்கு. நான் வந்து 8 இன்ச்சஸ்க்கே வந்து இப்போ போகிறேன். நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே 10 இன்ச் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். பட் 10 இன்ச் வந்து ரொம்ப பெரிய அகலமாக வந்து இருந்துச்சு நர்சரியில். ஸோ 8 இன்ச்சஸ் வந்து ஃபைன் அப்படின்னு நான் நினச்சிட்டு 8 இன்ச்சஸ்க்கு போகிறேன். நீங்களும் 6 இன்ச்சஸில் வச்சுருக்கிறீங்கன்னா நீங்கள் 8 இன்ச்சஸ்க்கு போங்க. அது ஒரு 8 months to 1 year இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து ஒரு 10 or 12க்கு நீங்கள் போகலாம். ஓகேயா? ஸோ இது வந்து பாருங்கள், ஹெரிட்டேஜ் DA35. இது வந்து நான் வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீர்லேருந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி ஜியூட் தி அப்ஸ்கியர் வந்து அதோடைய ஐடி வந்து அவங்க வெப்சைட்டில் காமிக்கிற இமேஜ். பட் எனக்கு வந்து பூத்ததுக்கப்புறம் தான் என்னால் இது வந்து கண்டுபிடிக்க முடியுது, இது வந்து ஹெரிட்டேஜ் அப்படின்ட்டு. இது வந்து ஜானிஸ் கெலாக், எவ்வளோ பெருசாக ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். நான் தனியாக எடுத்து நான் காமிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பியூர் இந்த இப்போ மிக்ஸு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே கோகோபீட்டோடைய அளவு அதிகமாக எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பர்லைட் வந்து ஒயிட் கலரில் ஒரு சப்ஸ்டன்ஸ், நான் அதை தனியாக காமிக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து பர்லைட்னா என்னன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்களுக்கும் நான் அது எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு ஆக்ரோ ஷாப்ஸில் வந்து கிடைக்கும். நர்சரியிலலாம் வந்து கொஞ்சம் பெரிய நர்சரியாக நீங்கள் ஊர் பக்கம் போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது பாருங்கள், இது வந்து கார்டஸ் ஜூப்ளியோட பிளான்ட்டு. இப்படி லைட்டாக தட்டினாலே இது வந்து ஒரு 6 இன்ச்சஸில் தான் இருக்குது. பாருங்கள், லைட்டாக தட்டுறோம், தட்டினாலே அப்படியே நீட்டாக வருது பாருங்கள், கேக்கு மாதிரி. இந்த மாதிரி தான் அதை நடணுங்க. நீங்கள் வந்து இதை வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து வெயில் காலம் வந்து தொடங்க போகுது. நல்லாவே வெயில்லாம் நிறைய பகுதிகளில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பனிலாம் நல்லா குறைஞ்சி போச்சு, குளிர்லாம் குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரீபாட்டிங் வந்து நீங்கள் ரொம்ப குயிக்காக பண்ணிடணும். இன்னும்லாம் கொஞ்சம் நாள் இன்னும் விட்டிங்கன்னா அது பிளான்ட்ஸ் வந்து ரீபாட்டிங் வந்து அதால் அந்த சேஞ்ச் வந்து அக்செப்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ வந்து ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து ரூட் காலை சுத்தமாக வந்து நம்ம ரூட் பாலை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. ரூட் பால் டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நம்ம நடணும். நான் இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ரீபாட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன தொட்டியில் வச்சுருக்கிறீங்களோ அதை அப்படியே பின்னாடி லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா அப்படியே நீட்டாக கேக் மாதிரி வந்துடும். அப்படியே தூக்கி நெக்ஸ்ட் சைஸ்க்கு நீங்கள் பண்ணியிருக்கிற மிக்ஸை வந்து அப்படியே நெப்பி நீங்கள் பண்ணிடுங்க. இது பாருங்கள், இது வந்து கிளைம்பிங் லேடி ஹில்லிங்டன் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். கிளைம்பிங் லேடி ஹில்லிங்டன் ரொம்ப அழகாக பூத்துருக்கு. ரெண்டு பூ இதில் அப்படியே தொங்கிட்டு இருக்குது. இது ஒரு கிளைம்பிங் ரோஸ், பியூர் கிளைம்பர். இது மாதிரி பீச் கலரில் இருக்குது பூ. நெக்ஸ்ட் இதையும் அவர் எடுக்கிறாரு பாருங்கள். இதையும் அப்படியே லைட்டாக ஒரு தட்டு தான், அப்படியே தட்டினா அப்படியே நீட்டாக கேக் மாதிரி வந்துடுறது. அப்படியே தூக்கி நம்ம அப்படியே நட்டுறணும். ஸோ மேலே வந்து இந்த நம்ம என்ன மிக்ஸோ அதை வந்து நம்ம போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் மேலேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் வந்து நம்ம கேப் வந்து விட்டுறது நல்லது. 1.5லேருந்து 2 இன்ச்சு. ஏன்னா அப்போ தான் தண்ணிலாம் நம்ம ஊற்றும் போது அந்த மண் வந்து வெளியில் வரக்கூடாது இல்லையா, அதனால். ஸோ இப்போ இந்த பாட்டிங் மிக்ஸில் வந்து கோகோ பீட்டு, பர்லைட்டு, கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் நான் முக்கியமான ஒரு பொருள் மாட்டு எருவு நான் எடுத்திருக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் செம்மண்ணும் எடுத்திருக்கேங்க. ஏன்னா கொஞ்சம் மினரல்ஸ் வந்து பிளான்ட்டுக்கு தேவைப்படும். ரொம்ப கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய பழைய மீடியா வந்து இது பாருங்கள், கான்ஸ்டன்ஸு, இதில் ஒரு பேசல் ஷூட்டும் எடுத்துருக்குது. இதையும் இப்போ ரீபாட் பண்ணுவார். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் வந்து என்னென்னா கொஞ்சம் மினரல்ஸ் இருக்குது. இப்போ என்னுடைய பழைய மிக்ஸ் வந்து பியூர் கோகோபிட் வித் பர்லைட்டு தான். எதுலேயுமே செம்மண் கிடையாது, மாட்டு எருவு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம ஹையர் பார்ட்டுக்கு மாற்றும் போது அதுக்கு கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸ் வேணும் இல்லையா? அந்த சப்ளிமெண்ட்ஸ்க்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக மாட்டு எருவு, ரொம்ப கொஞ்சமானு இல்லை, ஒரு இப்போ வந்து நம்ம ஒரு பாண்டு வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரம் வந்து கொக்கோபிட் எடுக்கிறோன்னா ஒரு பாத்திரம் வந்து நம்ம வந்து மாட்டு எருவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் பாத்திரம் வந்து செம்மண் எடுத்துக்கலாம். அதுதான் வந்து ரேஷியோ. செம்மண் ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. அந்த காலை விட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க செம்மண். அதுக்கப்புறம் வந்து பர்லைட்டு, கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து என்னென்னா அந்த பூஞ்சை அந்த புழுலாம் வராமல் இருக்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய பாட்டிங் மிக்ஸு. நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. நான் அந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாமும் உங்களுக்கு காமிக்கிறேன், எது எது எப்படி இருக்குன்ட்டுன்னு கூட டவுட் இருக்கிறவங்க இன்னும் கிளியராக பார்த்துக்கலாம். இது பாருங்கள், மரியா ஷ்ரைவர் அப்படின்னு ஒரு ரோஸு. இந்த மரியா ஷ்ரைவரும் அப்படியே பேய் மாதிரி வளர்ந்துருச்சு 6 இன்ச்சஸில். அப்படியே எடுக்கணும், அப்படியே இழுக்கணும், அப்படியே ஜஸ்ட்டு தட்டி அப்படியே தூக்கி பாருங்கள், அப்படியே ஒயிட் ஒயிட்டாக வருது இல்லையா, அதுதான் பர்லைட்டு. ரொம்ப லைட் வெயிட் சப்ஸ்டன்ஸுங்க. அது வந்து பிளான்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா லைட்டராக வைக்கும், போரசிட்டி நல்லா கொடுக்குது, கொஞ்சம் வாட்டரையும் ட்ரெயின் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். மெயின் வந்து போரஸ் தான். எந்த அளவுக்கு போரஸாக வந்து நம்மளுடைய மீடியா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரோசஸ்க்கு வந்து மீடியா வந்து ரொம்ப பயங்கர போரஸாக இருக்கணும். இது பாருங்கள், இதுதான் வந்து பர்லைட்டு. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை கலரில் பஞ்சு மாதிரி ரொம்ப வந்து லைட் வெயிட் மெட்டீரியல் அது. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் பெரிய நர்சரிஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் விலை கூட தான். இது வந்து கொக்கோ பிட்டு. பர்லைட் வந்து ஒரு கிலோ வந்து எனக்கு 400 ரூபான்னு சொன்னாங்க. ஆன்லைனில் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு வேறு வழி இல்லைன்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது பர்லைட்டு. பட் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரோசஸ்க்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக வளர்த்ததுலேருந்து நான் அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது பாருங்கள், இது என்னது? இது வந்து DA21 William and கேத்ரின்னு நினைக்கிறேன். இதுவும் ரொம்ப பேய் மாதிரி வளர்ந்துருச்சு. ஸோ இதையும் ரீபாட் கொடுத்துடலாம், அண்ணா கையில் கொடுத்துட்றேன் நான். அவர் டக் டக்குன்னு எனக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் ரீபாட் பண்ணி கொடுக்குறாரு. இப்படி தாங்க, ரெண்டே தட்டு தான். நீங்கள் அதை வந்து ரூட் பாலை சுத்தமாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இல்லைனா பிளான்ட்டுக்கு வந்து ஷாக்குக்கு போயிட்டு பிளான்ட்டு வளராமல் அப்படியே வீக் ஆகிட்டு அப்படியே செத்து போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் மேக்ஸிமம் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். மாற்றிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதெல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துச்சுங்க. வீட்டுக்குள்ளே செவரு மேலே நான் வந்து லைனாக அடுக்கி வச்சுருந்தேன். அங்கே கொஞ்சம் காலை வெயில் பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஃபுல் சனுக்கு மாற்றிட போகிறோம். அண்ட் இன்னொரு விஷயம் இங்கே கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ரூட் காலை சுத்தமாக நம்ம டிஸ்டர்ப் பண்ணல. ரூட் அந்த வேரை வந்து நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. அதனால இப்போ நம்ம அப்படியே தூக்கி வெயிலில் வச்சுட்டு நல்ல தண்ணி வந்து போட்டுடலாம். ஸோ ஒன்றுமே ஆகாது செடிக்கு. செடி நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சில பேர் நினைப்பீங்க, என்னடா இது நம்ம நெட்ட உடனே உடனே வெயிலில் வைக்கலாமா? அப்படி உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னா, உங்கள் பகுதியில் ரொம்ப வெயில் ஓவராக இருக்குன்னா கொஞ்சம் வந்து காலை வெயில் மட்டும் படுற இடத்துல ஒரு 3-4 நாளைக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் சனுக்கு மாற்றிக்கோங்க. ஆனால் எனக்கு அந்த பயம் இல்லை. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வெளியில் நல்ல வெயிலில் நான் எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். ஜானிஸ் கெலாகு அழகாக இருக்குல்ல பார்க்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் என்னோடய மற்ற ரோசஸ்ஸு, பழைய ரோசஸ்ஸு. ஸோ மற்ற ரோசஸோட இப்போ இந்த புது ரோசஸையும் வந்து ரீபாட் பண்ணி என்னோடய மற்ற ஓல்டு ரோசஸோட நான் வச்சுட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து தகவல். ரீபாட்டிங் எப்படி பண்ணணும், ஆன்லைன் ரோசஸ்க்கு எப்படி ரீபாட்டிங் பண்ணணுன்ற தகவல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.